நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதல்ல என் பார்வை. நடிப்பை மட்டும் தகுதியாக வைத்துக்கொண்டு வருவதை தான் எதிர்க்கிறோம். இன்றைக்கு இருக்கின்ற vijay போல. vijay போன்றவர்கள் மக்களுக்கு ஒரு முன் உதாரணம். நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதற்கான முன் உதாரணம். 40க்கும் மேற்பட்ட உறவுகள் தங்கள் உயிரை கொடுத்து நமக்கெல்லாம் ஒரு செய்தியை விட்டு சென்றிருக்கிறார்கள். தனிநபர் மீதான அதீத ஈர்ப்பை தவிர்த்து சுய புத்தியோடு சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதுதான் அந்த செய்தி. நடிகர்கள் ஒருபோதும் மீட்பராக மாட்டார்கள். திரையில் எவரெஸ்ட் மலையை கூட சுமப்பார்கள். நிஜத்தில் உங்களுக்காக ஒரு துரும்பை கூட அசைக்க மாட்டார்கள். மூத்த பத்திரிகையாளர் mani அவர்கள் சொல்வது போன்று vijay அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டிய ஒரு அசிங்கம். இது கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான். இந்த வார்த்தைக்கு அவர் தகுதியானவர் தான் என்பதால் மீண்டும் பதிவு செய்கிறேன். ரசிக மனப்பான்மை உள்ளவர்களுக்கு கரூரில் நடந்த சம்பவம் ஒரு படிப்பினை. vijay தமிழர்களுக்காக என்ன செய்தார் என்ற கேள்வி வரும் பொழுது இந்த ரசிகர்கள் கூட்டம் எடுத்து வைக்கின்ற பட்டியல் சீப்பானது. அரிசி கொடுத்தார், பருப்பு கொடுத்தார், யாரோ போட்ட மேடையில் தமிழர்களுக்காக பேசினார், உண்ணாவிரதம் இருந்தார். இந்த உதவிகளை யூடியூப் சேனல் வைத்து நடத்துகின்ற ஒரு தனி நபரால் கூட செய்ய முடியும். ஆனால் ஒரு பெரிய ரசிக பட்டாளத்தை வைத்து இருக்கக்கூடிய vijay இதெல்லாம் செய்தார் என்று சொல்வது கேலிக்கூத்தானது. ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஏரி குளங்களை தூர்வாரினாராம். தமிழ்நாட்டு மக்கள் விரும்பாத திட்டங்களை மாநில அரசோ மத்திய அரசோ கொண்டு வரும்போது அந்த ரசிகர்கள் கூட்டத்தை வைத்து அதை போராடி தடுத்து நிறுத்தினாரா? காவேரி நீர் பிரச்சனைக்காக தமிழ்நாட்டு மக்களும் விவசாயிகளும் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். ஒரு புரட்சி செய்து அதை மீட்டு கொடுத்தாரா? இதெல்லாம் திரையில் மட்டும்தான். முதலமைச்சராக இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் செய்வோம் என்று சொன்னால் அதை நாங்க நம்பணும். இன்றைக்கு எங்கேயோ ஒரு பொந்துக்குள் இருந்து புரட்சி செய்ய இளைஞர்களை அழைக்கிறார் Athav arjun. எப்படி விளங்குண்டா இந்த தமிழ்நாடு?